காதலில் தோல்வியுற்ற ஆர்வின் கதையிலிருந்து ஒரு பாடம். ஆர்வின் ஒரு சாதாரண இளைஞன். அவன் நல்ல மனிதன், நகைச்சுவை உணர்வு கொண்டவன், மற்றவர்களுக்கு உதவ விரும்புகிறவன். ஆனால் அவன் காதலில் மட்டும் எப்போதும் தோல்வியடைகிறான். முதல் காதல், பள்ளி நினைவுகள். பள்ளியில் ரியா என்பவளை ஆர்வின் விரும்பினான். அவள் எப்போதும் அவனை ரசித்து பேசுவாள். ஆர்வின் நினைத்தான், இவளும் என்னை நேசிக்கிறாளோ என்று. ஆனால் அவன் காதலை சொல்லும்போது அவள் அப்படியே சிரித்துவிட்டு, நீ எனக்கு நல்ல நண்பன்தானே, நான் உன்னை அப்படி நினைக்கவில்லை என்றாள். அதன் பிறகு அவன் மனதை அவன் சமாதானம் செய்து கொண்டான். பிறகு அவளிடம் நண்பனாக பழக ஆரம்பித்தான். அவன் பள்ளி படிப்பும் முடிந்துவிட்டது. பிறகு அவன் கல்லூரிக்கு சென்றான். இரண்டாவது காதல், கல்லூரி வாழ்க்கை. கல்லூரியில் ஒரு பெண் அவனிடம் மிகவும் பிரியமாக பேசினாள். அவள் பெயர் ஜெனி. அவள் அவனுடன் அதிக நேரம் செலவிட்டாள். அவர்களுக்கு ஏராளமான அற்புதமான தருணங்கள் இருந்தன. ஆர்வின் இதை காதலாக எடுத்துக்கொண்டான். ஒரு நாள் துணிச்சலுடன் அவன் மனதை வெளிப்படுத்தினான்.
நான் உன்னை விரும்புகிறேன்.
ஆர்வின், நீ ரொம்ப நல்லவன், ஆனால் நம்மிடையே அப்படி ஒரு உணர்வு இல்ல என்று அவள் கூறிவிட்டாள். மீண்டும் தோல்வி. இந்த முறை அவன் மனதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடியவில்லை. பிறகு அவன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்குச் சென்றான். வேலைக்குச் சென்ற இடத்தில அவன் ஒரு பெண்ணை நேசிக்கிறான். அவள் பேர் அலெக்சா. இம்முறையாவது காதல் வெற்றி பெறும் என நினைத்தான். ஆனால் அவன் காதலை சொல்லும் முன்பே அவள் பெற்றோர் அவளுக்காக ஒரு மணமுடிவை ஏற்பாடு செய்துவிட்டார்கள். அவள் சொல்லியது, நீ ரொம்ப லேட் ஆயிட்ட அப்படியென்றால். அதன் பிறகு அவன் இதை உணர்ந்தான்.
ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகிறது? நான் எப்போதும் காதலில் ஒரு தவறான நேரத்தில் விழுந்து விடுகிறேன்
என்று உணர்ந்தான். ஆர்வின் பல காதல் தோல்விகளை சந்தித்தாலும் அவன் வாழ்க்கையை மறுபடியும் எழுப்பிக் கொண்டான். அவன் கவலைப்படாமல் தனது சொந்த வளர்ச்சியில் கவனம் செலுத்தினான். தொழிலில் உயர்ந்தான், நண்பர்களை பெற்றான், மனதளவில் வளமான மனிதனாக வளர்ந்தான். இக்கதையில் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், காதலில் தோல்வியில்லை, இது எல்லாம் வாழ்க்கை ஒரு சரியான நபருக்கு காத்திருக்கிறது என்ற அர்த்தம்.